ஸோ இது ராமாபுரத்தில் கலாசத்தம்மன் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் வந்து ரொம்ப வருஷமாக இருக்குது அப்படிங்கிறது கிளைம் பண்ணுறாங்க. பட் பாயிண்ட் என்னன்னா, அந்த லேண்டு, அந்த கோயில் இருக்கக்கூடிய அந்த நிலமானது அரசு நிலம், அரசு வருவாய் நிலம். அந்த கோயிலில் கமிட்டின்ற பேரில் குமாரன் மாதிரி சில பேர்லாம் இருக்கிறாங்க. அவங்க இப்போ அந்த கோயில் கமிட்டிங்கிற பேரில் எல்லா கட்சிகள், நிறைய கட்சிகள்லாம் இருக்கிறாங்க. திமுகவுடைய கவுன்சிலர் இப்போ செல்லக்குமார் ராஜின்னு அந்த ஏரியா கவுன்சிலர் ராஜி, பக்கத்து வார்டு வந்து செல்லக்குமார், இவங்க எல்லாம் கோயில் கமிட்டியில் இருக்கிறாங்க.
ஏரியா செல்லகுமார்
நைன்டிஸ்லேயே ஒரு நிமிஷம் ஒரு வாட்டி போய் இந்த பாமகக்காரெல்லாம் போயிட்டு கேஸெல்லாம் போடுறாங்க. இது வந்து எங்களுக்கு கோயில் நிலம் அப்படிலாம் போட்டு சூட்டு டிஸ்மிஸ் ஆயிடுது. அரசு வந்து இது அரசு நிலம் அப்படிங்கிறது சூட்டு போட்டு கோர்ட்லேயும் முடிவாயிருது. இதற்கு பிறகு என்ன பண்றாங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து வரிசையா ஆக்கிரமிப்பு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு
ஒரு நொடிக்கான வேலை,
ஒரு நொடிக்கான வேலை. ஹெச்ஆர்என்சியோட இஓ இருக்கிறார் இல்லையா, அவர், விஏஓ, இந்த கார்பரேஷன், இவங்க எல்லாம் நல்ல கூட்டு சதியில் இருக்கிறாங்க. சரி, அங்கே இருக்கிற ரெசிடென்ட்ஸ் என்ன கேட்குறாங்க, மக்கள் என்ன கேட்குறாங்க, பத்து அந்த பத்து பதினோரு மீட்டர் சாலையை விடுங்களேன், அந்த சாலையை வந்து போட்டு அந்த இடத்துல அந்த நீங்கள் போனீங்கன்னா அவ்வளோ மோசமாக இருக்கும் அந்த ரோடு, ஏ ஏற்றமும் இறக்கமும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் தார் ரோடு அவ்வளோ நல்லாயிருக்கும். கவர்மெண்ட் நினச்சாங்கன்னா ஒரே நிமிஷத்தில் ரோடை போட்டுற முடியும். பதினோரு மீட்டருக்கு ரோடு போட்டாங்கன்னா முதல்ல மக்களுக்கு இந்த ரோடாவது கிடைக்கும். எல்லா கட்சி அரசியல்வாதியும் இருக்காங்க, பாமக இருக்கிறாங்க, திமுக இருக்கிறாங்க, அதிமுக, காங்கிரஸ், இவங்க அவங்கன்னு எல்லா கட்சிக்காரங்களும் இருக்கிறாங்க. அங்கே ஏற்கனவே கலெக்டருக்கு ஒரு வாட்டி கம்ப்ளைண்ட் பண்ணோம். கலெக்டர் ஆர்டிஓவை வந்து போய் ஆர்டிஓ எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இவர்கள் எதுவும் பு புது என்க்ரோச்மெண்ட் எதுவும் இல்லை. இதில் பெரிய கல்பிரேட்டுனா இந்த விஏஓ, தாசில்தார் இவங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா, இவங்கள மாதிரி ஒரு பெரிய ஃப்ராடு இருக்கவே முடியாது. பட் பாயிண்ட் என்னன்னா, திமுக கவுன்சிலர்கள் இது மாதிரி வந்து நம்ம நிறைய பாஸ்டில் பார்த்துருக்குறோம். நில அபகரிப்பு செய்யறதுக்கு மட்டும்தான் அவங்களுடைய வேலையாகவே இருக்கு. ஏழ்மையில் இருக்கக்கூடிய மக்களை நீ எட்டி உத, அவங்களுக்கு பட்டா கொடுக்காத. உண்மையிலேயே இந்த இப்போ சீஃப் மினிஸ்டர் பட்டா கொடுக்குறாருன்றாங்க, நம்ம எடுத்து சர்வே நம்பர்லாம் பார்த்தா தான் தெரியும் இவங்கெல்லாம் யாருக்கு பட்டா கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
பட்டா வழங்கும் நிகழ்ச்சி நடத்தினாங்களே.
இது ஒரு ரோடு. நான் தான் நான் திரும்ப திரும்ப கேட்குறேங்க, நான் வந்து மிச்சத்தை கூட நான் அப்புறம் வரேன். ஒரு என்னால் என்ன புரிஞ்சுக்க முடியலன்னா, உங்களால் ஒரு பத்து மீட்டர் ரோடு போடக்கூட துப்பில்லை அப்படின்னா என்ன ஆட்சி, என்ன கவர்மெண்ட் இது?
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth Estate Tamil வழங்கும் பெரிதிலும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்ம இணைந்திருக்கிறார் அறப்போர் இயக்கத்திலிருந்து மரியாதைக்குரிய திரு ஜெயராமன் அவர்கள். வாரங்களோட ஒரு சிறப்பு நேர்காணல். வணக்கம் தோழர்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? இப்போ அண்மையில் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை போட்டிருந்தீங்க, நான் பார்த்துருந்தோம். அறப்போர் இயக்கத்தின் சார்பாக ஏற்கனவே தொடுக்கப்பட்ட ஒரு வழக்கு விவகாரம் தான் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருந்தீங்க. கவுன்சிலர்கள் நிறைய பேர் இதில் வந்து கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க, நிலத்தை அபகரிப்பு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுல போட்டிருந்தீங்க. அந்த வழக்கினுடைய முழுமையான பின்னணி என்ன, அரசுக்கு தெரியப்படுத்துனீங்களா? What's happening around the issue?
சரி, இது ராமாபுரத்தில் கலாசத்தம்மன் கோயில்னு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில் வந்து ரொம்ப வருஷமாக இருக்குது அப்படிங்கிறது கிளைம் பண்ணுறாங்க. பட் பாயிண்ட் என்னன்னா, அந்த லேண்டு, அந்த கோயில் இருக்கக்கூடிய அந்த நிலமானது அரசு நிலம், அரசு வருவாய் நிலம். ஸோ அந்த கோயில் வந்து ஒரு சின்னதாக ஒரு கோயில் இருக்குது, ரொம்ப வருஷமாக இருக்குன்னா சரி அதோட நிப்பாட்டிட்டா பரவாயில்ல. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கடந்த ஒரு பத்து பன்னெண்டு ஆண்டுகளில் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மிச்ச லேண்டை, ஏன்னா அது ஒரு ரெண்டு புள்ளி ஆறு ஏக்கர் அரசு நிலம்,
அரசோட நிலம்,
அரசுடைய வருவாய்த்துறையுடைய நிலம். இன்ஃபேக்ட் அது கிட்டத்தட்ட ஐந்து ஏக்கர் அளவுக்கு, நாலரை ஏக்கர் அளவுக்கு இருந்தது. அது அதுலேருந்து ஒரு ரெண்டு ஏக்கர் அளவிற்கு ஏற்கனவே இபி சப்ஸ்டேஷனுக்காக வருவாய்த்துறைக்கு பணம் பே பண்ணி இபிக்கு வாங்கியிருக்கிறாங்க. இப்போ யாருடைய லேண்டு? வருவாய்த்துறைக்கு பணம் பே பண்ணுறாங்கன்னா அப்போ யாருடைய லேண்டு?
அரசோட லேண்டு,
வருவாய்த்துறையோட லேண்டு. அந்த கோயிலில் கமிட்டின்ற பேரில் குமாரன் மாதிரி சில பேர்லாம் இருக்கிறாங்க. அவங்க இப்போ அந்த கோயில் கமிட்டிங்கிற பேரில் எல்லா கட்சிகள், நிறைய கட்சிகள்லாம் இருக்கிறாங்க. திமுகவுடைய கவுன்சிலர் இப்போ செல்லக்குமார், ராஜின்னு அந்த ஏரியா கவுன்சிலர் ராஜி, பக்கத்து வார்டு வந்து செல்லக்குமார், இவங்க எல்லாம் கோயில் கமிட்டியில் இருக்கிறாங்க.
ஏரியா செல்லகுமார்.
இப்போ இந்த கோயில் கமிட்டியில் அந்த குமார்னு இருக்கிறார், அவர் பாமகவில் இருக்கிறவர். ஸோ இவங்க இவங்க நைன்டிஸ்லேயே ஒரு நிமிஷம் ஒரு வாட்டி போய் இந்த பாமகக்காரெல்லாம் போயிட்டு கேஸெல்லாம் போடுறாங்க, இது வந்து எங்களுக்கு கோயில் நிலம் அப்படிலாம் போட்டு சூட்டு டிஸ்மிஸ் ஆயிடுது. அரசு வந்து இது அரசு நிலம் அப்படிங்கிறது சூட்டு போட்டு கோர்ட்லேயும் முடிவாயிருது. இதற்கு பிறகு என்ன பண்றாங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து வரிசையா ஆக்கிரமிப்பு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அந்த சாலை வந்து அந்த ரோடு ரொம்ப முக்கியமாக நான் என்ன கேட்குறேன், அந்த ரோடு வந்து ஒரு பதினோரு மீட்டருக்கு ரோடு இருக்கு.
சரி,
இவங்க என்ன பார்க்குறாங்கன்னா, அந்த ரோடை வந்து முழுமையாக க்ளோஸ் பண்ணியாச்சு, எந்த ஆக்சஸும் மக்களுக்கு இல்லாத. ஏன்னா அந்த ரோடுங்கிறது வண்டி பாதையாக இருக்குது, அதற்கு இந்த பக்கம் ரெவன்யூ லேண்டு, இந்த பக்கம் ரெவன்யூ லேண்டு. ஸோ அது மொத்தமாக ஒரு piece of revenue land. So மொத்தமாக க்ளோஸ் பண்ணிடணும், க்ளோஸ் பண்ணி கோயில் ஃபுல்லாக ஆக்கிரமிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இப்போ அதனுடைய ஒரு விளைவாக இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், கிட்டத்தட்ட பதினோரு மீட்டர் இருக்கக்கூடிய சாலையை ரெண்டு புள்ளி ஒன்பது மீட்டராக சுருக்கி, வெறும் இல்லை குடிசை போட்டு ஒரு டெம்பரரி ஸ்ட்ரக்சர் தான் போட்டுருக்குறாங்க. கவர்மெண்ட் நினச்சாங்கன்னா ஒரே நாளில் ஜேசிபி வச்சு தூக்கிட வேண்டியதான். இது வந்து ஒரு கவர்மெண்ட்டுக்கு ஒரு
ஒரு நொடிக்கான வேலை.
ஒரு நொடிக்கான வேலை.
ஆனால் அரசாங்கம் வந்து அந்த அந்த லோக்கலில் இருக்கக்கூடிய அந்த டெம்பிள் இஓ, ஹெச்ஆர்என்சியோட இஓ இருக்கிறார் இல்லையா, அவர் விஏஓ, இந்த கார்பரேஷன், இவங்க எல்லாம் நல்ல கூட்டு சதியில் இருக்கிறாங்க. ஈவன் தாசில்தார், நீங்கள் தாசில்தார் பண்ணால் அவங்க ஆக்கிரமிப்பே இல்லை அப்படின்னு வரும். அப்படியே இந்த முழு பூசணிக்காக மறைக்கிறதுன்னா இவங்க தான்.
ஆக்கிரமிப்பு இல்லைங்கிறாரு.
இது இது முதல்ல கவர்மெண்ட் லேண்டு தாங்கிறது நீதிமன்றத்தில் போய் இது கவர்மெண்ட் லேண்டு தான் அப்படிங்கிறது ஹைகோர்ட் வரைக்கும் ப்ரூவ் பண்ணியாச்சு.
ம் இல்லை, ரெவன்யூ ரெக்கார்டில் என்ன இருக்கு?
ஹைகோர்ட்லையுமே வந்து ரெவன்யூ ரெக்கார்டில் கவர்மெண்ட் லேண்டுன்னு அரசு சர்க்கார் புறம்போக்குன்னு இருக்கு.
அப்புறம் என்ன தாசில்தார் எப்படி மறுக்க முடியும்?
அந்த சர்க்கார் புறம்போக்குல கலாசத்தம்மன் கோயில் ஆக்கிரமிப்பாக இருக்கு அப்படிங்கிறது தான் அரசு வருவாயில இருக்கக்கூடிய இது. அப்போ இது எல்லாமே இவ்வளவு தெளிவாக இருந்தும் கூட கவர்மெண்ட் வந்து சரி அங்கே இருக்கிற ரெசிடென்ட்ஸ் என்ன கேட்குறாங்க, மக்கள் என்ன கேட்குறாங்க, பத்து அந்த பத்து பதினோரு மீட்டர் சாலையை விடுங்களேன், அந்த சாலையை வந்து போட்டு அந்த இடத்துல அந்த நீங்கள் போனீங்கன்னா அவ்வளோ மோசமாக இருக்கும் அந்த ரோடு, ஏ ஏத்தமும் இறக்கமும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் தார் ரோடு அவ்வளோ நல்லாயிருக்கும். கவர்மெண்ட் நினச்சாங்கன்னா ஒரே நிமிஷத்தில் ரோடை போட்டுற முடியும். பதினோரு மீட்டருக்கு ரோடு போட்டாங்கன்னா முதல்ல மக்களுக்கு இந்த ரோடாவது கிடைக்கும். மக்கள் என்ன சொல்கிறாங்க, சார் இவங்களெல்லாம் திருத்த முடியாது, இவங்க வந்து இப்படித்தான் இதை இது கரம் வச்சுட்டாங்க, எல்லா கட்சி அரசியல்வாதியும் இருக்காங்க, பாமக இருக்கிறாங்க, திமுக இருக்கிறாங்க, அதிமுக, காங்கிரஸ், இவங்க அவங்கன்னு எல்லா கட்சிக்காரங்களும் இருக்கிறாங்க அங்கே, கோயில் இது அதுன்னு சொல்லிக்கிட்டு. அப்போது நாம் வந்து அதில் என்ன சார் பண்ண முடியும்? நாம் வந்து அந்த நிலத்தை அவங்க சுருட்டிட்டு போட்டோம், நிலத்தை சுருட்டிட்டு போட்டோம், அந்த பதினோரு மீட்டர் ரோடையாவது விட சொல்லுங்களேன் அப்படின்றாங்க.
விரக்திக்கு உச்சத்துக்கு போயிட்டாங்க.
பதினோரு மீட்டர் ரோடையாவது விட சொல்லுங்க, இவங்கெல்லாம் சுருட்டுறதை நிப்பாட்ட அப்புறம் நூறு கோடி அந்த லேண்டோடைய வர்த்து மினிமம் இருக்கும். நீங்கள் யோசிச்சு பார்க்கலாம், ரெண்டு புள்ளி ஆறு ஏக்கர்னா கிட்டத்தட்ட எவ்வளவு, ஒரு லட்சத்தி சொச்சம் சதுரடி.
ஆமா,
நீங்கள் ஈவன் பத்தாயிரம் ரூபான்னு போட்டிங்கன்னா கூட நூறு கோடி ரூபா இல்லையா சதுரடி.
எங்கேயோ போகுது. பத்தாயிரம் கம்மி.
அப்போது நீங்கள் நீங்கள் அவ்வளவு இப்போ மக்களுக்கு நிலம் இல்லை, நீங்கள் எங்கேயோ கொண்டு போய் பெரும்பாக்கத்தில் கொண்டு போய் மக்களை போடுறீங்க. மக்களுக்கு ஒரு ஏழ்மையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கணும்னா உங்களுக்கு சிட்டி உள்ள நிலம் இருக்குது. ஒரு பார்க்கு கட்டணும் இப்போ இது பண்ணணும்னா கூட இடம் இருக்குது, இவ்வளோ பெரிய இடம். இப்போ நீங்கள் அந்த கோயில் சரி முன்னாடி கோயில் இத்தனோண்டு இருந்தது, நீங்கள் என்ன சொல்லணும், கோயில் நீ இவ்வளோ தானே பாட்டி, அதோட நிப்பாட்டிக்க, நீ ரொம்ப வருஷமாக இருக்கேன்றியா, நீ இதோட நிப்பாட்டிக்க, மீதி இருக்கிற லேண்டெல்லாம் கவர்மெண்ட் கவர்மெண்ட் லேண்ட் இவங்க போர்டு வைக்கல, ரெவன்யூ லேண்ட் போர்டு, அவங்க கலாசத்தம்மன் கோயிலுக்கு சொந்தமான போர்டை வச்சிருக்கிறாங்க அங்கே.
ஓகே,
சீஃப் செக்ரட்டரி கோர்ட்டில் போய் இது கவர்மெண்ட் லேண்ட்னு அஃபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்கிறாரு, கோர்ட்டு வந்து கவர்மெண்ட் லேண்ட்னு தீர்ப்பு கொடுத்துருக்கு. அப்படிப்பட்ட ஒரு லேண்டில் இவங்க இதை பண்றாங்க.
இது கோயில் இடம்னு போடுறாங்க.
ஏன்னா ஒரே காரணம் என்னன்னா, அந்த திமுகவுடைய கவுன்சிலர்கள் செல்லக்குமார், ராஜி போன்றவர்கள்லாம் இதை வந்து எப்படியாவது கோயில் கமிட்டியில் இருந்துக்கிட்டு இவங்க இனி சின்ன கோயில்னா சின்ன வருமானம், பெரிய கோயில்னா பெரிய வருமானம்ன்ற மாதிரி இவங்க வந்து அதை ஆமாம்
இது அறநிலையத்துறை கீழே வருது அந்த கோயில். கோயில் அறநிலையத்துறை கீழே தான் வருது. இல்லை ஒரு
அறநிலையத்துறைக்கு அந்த ஹெச்ஆர்என்சி சிஇஓ ஒருத்தர் இருக்கிறார்.
இல்லை, இப்போ இந்த கோயில் எடுத்தோம்னா ரெசிடென்ட்ஸ் ஏதாவது வருத்தப்படுவாங்க, வழிபாடு தலமா இருக்கு, அதனால அவங்க அமைதியா இருக்கலாம் இல்லையா? நீங்க கோயிலை எடுக்கணும்னு சொல்ல வரீங்களா? உங்க கோரிக்கை என்ன?
நம்ம கோயில் எடுக்கணும்னே சொல்லலை, கோயில் அந்த அந்த சின்ன இடத்துல நீங்கள் இருந்திருக்கு, இவ்வளோ இவ்வளோ வருஷமாக இருக்குது, நீங்கள் இருந்துக்கோங்க.
ம் சரி,
நீங்கள் மிச்ச land government land two point six ஏக்கரில் இப்போ அவங்க இருக்க இருக்கிறது என்ன பத்து சென்ட் கூட இருக்காது.
ஓகே.
ரைட்டா? அந்த கோயில் இருக்கிறது பத்து சென்ட்.
குட்டி கோயிலா அது?
ஆமாம், குட்டி கோயில்.
சரி,
அந்த பத்து சென்ட்டை விட்டுட்டீங்கன்னா மீதி ரெண்டரை ஏக்கரு கவர்மெண்ட் எடுக்கணுமா இல்லையா?
கட்டாயம் எடுக்கணும்.
அப்போ கவர்மெண்ட் அதில் என்ன ஒன்றும் பண்ணணுமா இல்லையா? அந்த பத்து சென்ட்டை விட்டுட்டு இன்னைக்கு வந்து அவங்க எதிர்க்க ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டு இருக்கிறாங்க, பக்கத்தில் பில்டிங் கட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி வரிசையாக ஒவ்வொன்றா சின்ன சின்னதாக இப்போ அந்த ரெண்டரை ஏக்கரை காலி பண்ணுறதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு.
ஓகே,
அதுக்கப்புறம் ரோடுக்கும் இப்போ ஃப்ரண்ட்ல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. ரோடுக்கு ஃபுல்லாக உள்ள வந்து அந்த டெம்பரரி ஸ்ட்ரக்சருக்கு பதில் பர்மனன்ட் ஸ்ட்ரக்சராகவே படிக்கட்டெல்லாம் இறக்கி ரோடு வரைக்கும் கொண்டு வரதுக்கு எல்லா பிளானும் போட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ இதை நாங்கள் எடுத்து கலெக்டருக்கு நான் கம் ஏற்கனவே கலெக்டருக்கு ஒரு வாட்டி கம்ப்ளைண்ட் பண்ணோம். கலெக்டர் ஆர்டிஓவை வந்து போய் ஆர்டிஓ எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இவர்கள் எதுவும் பு புது என்க்ரோச்மெண்ட் எதுவும் இல்லை. புது என்க்ரோச்மெண்ட்லாம் எப்போலேருந்து புது என்க்ரோச்மெண்ட் இல்லைன்ற பத்து வருஷம் நான் ரெண்டாயிரத்தி பதிமூணு கூகுள் மேப்பை காமிக்கிறோம். அந்த ரோடு அப்படியே அப்படியே பத்து மீட்டர் உங்களுக்கு தெல்ல தெளிவாக தெரியும், பத்து பதினோரு மீட்டர்.
சிறப்பாக தெரியுது,
அதுக்கு பிறகு இப்போ இருக்கிற கூகுள் மேப்பு டாப் வியூ இருக்கு. அதில் என்னெல்லாம் பில்டிங் புதுசாக வந்திருக்குன்னு கை அப்பட்டமாக இருக்கு.
காட்டுது.
என்ன இவ்வளவு ஆதாரங்களை கொடுத்தும் கூட அந்த தாசில்தார்லேருந்து இவங்க எல்லாரும் இந்த மாதிரி கூட்டு சதியில் இருந்தாங்கன்னா, ஏன்னா இவங்க எல்லாரும் என்ன பார்க்குறாங்கன்னா இந்த see இதுதான் இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் லேண்டை வந்து நம்ம கவர்மெண்ட் அதிகாரி அஃபீஷியல்ஸ் கிட்டேருந்து காப்பாற்றுறதும் அரசியல்வாதிங்க கிட்டேருந்து காப்பாற்றுறதும் தான் பெரிய பிரச்சனையா வேலையா இருக்கு.
இன்க்ளூடிங் அஃபீஷியல்ஸ் சொல்கிறீங்க நீங்கள்.
ஆமாம் ஆமாம், இதில் வந்து த சி இதில் பெரிய கல்பிரேட்டுனா இந்த விஏஓ தாசில்தார் இவங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா, இவங்கள மாதிரி ஒரு பெரிய ஃப்ராடு இருக்கவே முடியாது. இன்ஃபேக்ட் அவர் சஞ்சீவ் பானர்ஜி ஜட்ஜாக இருந்தபோது நீங்கள் எங்களோட சேர்த்து ஒரு ஜாயின்ட் கமிட்டி போட்டார். இந்த தாசில்தார் என்ன பண்ணார், எங்ககிட்ட சொல்லாமல் போயிட்டு அளவெடுக்க போயிட்டார். அப்புறமா கண்ணாமண்ணா திட்டு உன் மேலே கண்டெம்ட் எடுத்துருவேன்னு ஜட்ஜி திட்டினதுக்கு பிறகு அவர் வந்து இது பண்ணார், கூப்பிட்டாரு. கூப்பிட்டா அளவெடுக்க மாட்டாரு. சரி, இந்த இடத்துல மூணு மூணு மீட்டர் தான், டூ பாயிண்ட் நைன் மீட்டர் தான் இருக்கு, அளவெடுங்கன்னா அளவெடுக்க மாட்டாரு. எங்களோட ஜாயிண்ட் இன்ஸ்பெக்ஷன்ல பண்ணதை அவர் கோர்ட்ல சப்மிட் பண்ணல. எவ்வளோ ஃப்ராடு பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணாங்க. கோர்ட்ல போய் என்க்ரோச்மெண்ட் இல்லைன்னு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. இந்த மாதிரி தான் தாசில்தார். அப்போ கோர்ட் என்ன பண்ணும்? கோர்ட் வந்து தாசில்தார் எதுவும் என்க்ரோச்மெண்ட் இல்லைன்னு சொல்றாரு அப்படின்றாங்க.
இல்லைன்னு சொல்லிட்டாரு
ஆனால் கவர்மெண்ட்ல கவர்மெண்ட்ல தானே எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு. அப்போ இந்த மாதிரி வந்து வரிசையாக ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து காமிச்சிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து இது இது வந்து இறையன்பு சீஃப் செக்ரட்டரியாக இருந்தபோது அவர் எஃபர்ட் எடுத்து நூற்றம்பது வருஷத்துடைய டேட்டாவை எடுத்து இது எப்படி கவர்மெண்ட் லேண்டுன்னு ப்ரூவ் பண்ணி அஃபிடவிட் தாக்கல் பண்ணார்.
அவர். அப்ப பண்ணது இந்த நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு.
இப்போ இன்னைக்கு வந்து தொடர்ந்து வந்து இவங்க எப்படி வந்து இந்த லேண்டை காலி பண்ணுறதுக்கு அன்றைக்கே அவர் வந்து இது மேலே இந்த என்க்ரோச்மெண்ட்லாம் கிளியர் பண்ணுங்கன்னு நோட் போட்டு போயிருக்கிறார்.
அதுக்கு பிறகு
ஓகே,
ஸோ நீதிமன்றத்தில் ஒரு பக்கம் கவர்மெண்ட் லேண்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாரு இறையன்பு.
என்க்ரோச் பண்ணி நோட் பண்ணிட்டு தான் போகிறாங்க திருப்பி
அதுக்கு பிறகு என்க்ரோச்மெண்ட் நம்ம மீண்டும் புகார் கொடுக்குறோம், இந்த என்க்ரோச்மெண்ட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு என்க்ரோச்மெண்ட் எல்லாம் கிளியர் பண்ணுங்கன்னு சொல்லி அவர் நோட் போட்டு கலெக்டருக்கு அனுப்பிட்டு போகிறாரு. இன்னி வரைக்கும் எதுவும் பண்ணலை. இப்போ திரும்ப புதுசாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கிறாங்க அவங்க.
அதே அந்த நிர்வாகிகளை சேர்ந்து.
ம்
அப்போ அவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு? இந்த நம்ம கோயில் நிலத்தை தாண்டி மொத்தத்தையும் ஆட்டையை போடணும்னு நினைக்கிறாங்களா, திருடணும்னு நினைக்கிறாங்களா?
ஆமாம், அது ஒரு அதிகாரம். அவங்க என்ன பார்க்குறாங்கன்னா, இவ்வளோ பெரிய லேண்ட், ரெண்டரை ஏக்கர் லேண்டு, இந்த ரெண்டரை ஏக்கர் லேண்டை பங்கு போடுறதுக்கு எல்லா கட்சியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், அங்கே லோக்கல் அரசியல்வாதிகள், அது இப்போ ஹெட் பண்ணக்கூடியது வந்து மெயினாக என்ன, இப்போ திமுக யார் ஆட்சியில் இருக்கிறாங்க, திமுக கவுன்சிலர்கள்.
திமுக
அப்போ இவங்க தான் பவரை வந்து, பவர் எங்கேருந்து வருதுன்னா இவங்க கிட்டேருந்து தான் இப்போ வருது.
இந்த பவரை அவங்க ஷேர் பண்ணிக்கிறாங்க.
ஆமாம், எம்எல்ஏ வந்து கணபதி இருக்கிறாரு. அப்போ கவுன்சிலர்கள் என்ன பண்ணுறாங்க, எம்எல்ஏ கிட்ட போய் நிற்கிறாங்க.
கணபதி கிட்ட தான் போயிட்டே இருக்கணும்,
அப்போ இவங்க எல்லாரும் சேர்ந்து இப்போ கலெக்டர் வந்து ஒரு சீஃப் செக்ரட்டரியே அப்படி நோட் போட்டு அமைச்சிருக்கிறாருன்னு பார்த்தாச்சும் இந்த வேலையை வந்து ஒழுங்காக செய்யணும்.
செய்யணும்.
அது கூட செய்யறதுக்கு தயாரா இல்லையா? இன்னைக்கு இருக்கக்கூடிய கலெக்டர்ஸ் எல்லாம் பெரும்பாலும் என்ன பண்றாங்க,
இல்லை மாவட்ட ஆட்சியர் மீட் பண்ணீங்களா, சொன்னீங்களா அதை பற்றி மாவட்ட ஆட்சியர்கிட்ட?
யார்கிட்ட மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொன்னோம். முன்னாடி இருந்த மாவட்ட ஆட்சியரை போய் மீட் பண்ணோம், இவங்களுக்கு அமைச்சிருக்கிறோம். அந்த மாவட்ட ஆட்சியர் முதல்ல ஏ இது கவர்மெண்ட் லேண்ட் எங்க இருக்கு எங்க இருக்கு அப்படின்னாங்க. அப்புறம் படிச்சு காமிச்சோம். உயர்நீதிமன்றம் தீர்ப்பு அவங்க முன்னாடி உட்கார வச்சு நான் ஒரு டிஆர்ஓ படிக்க சொல்லுங்க அப்படின்னாங்க. அந்த டிஆர்ஓ நின்று படிச்சாரு. படிச்சு பார்த்தோன்னா அதில் கவர்மெண்ட் லேண்ட் இருக்குங்கிறது, அதாவது அந்த ஆட்சியருக்கு நாங்கள் என்ன பார்த்தோம்னா அந்த ஆட்சியர்கிட்ட இது கவர்மெண்ட் லேண்டே இல்லைன்னு அந்த டிஆர்ஓ ஏமாத்தி வச்சிருக்கிறாங்க
ஒரு நாளா? ஓகே,
நாங்கள் போகிற வரைக்கும். அப்போ நாங்கள் சொல்கிறோம் இது கவர்மெண்ட் லேண்ட் நீங்கள் படிங்கன்னு சொல்லி ஹைகோர்ட் ஆர்டர் பண்ணி அவங்க ரொம்ப தெனாவட்டா அது கவர்மெண்ட் லேண்டு இல்லைன்னு நினச்சி படிக்க சொல்லிட்டாங்க.
படிக்க சொல்லியிருக்காங்க.
ஒருத்தரை ஒருத்தரை நிப்பாட்டி வச்சு படிக்க சொல்லிட்டாங்க. நாங்களும் படிங்க நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் படிச்ச அப்புறம் இப்போ கவர்மெண்ட் லேண்டு தானா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அப்போ தான் புரிய வருது. இல்லை கோயிலுக்கே கோயில் லேண்டுன்னு சொன்னீங்க, அது எங்கே இருக்குது அப்படின்னாங்க. அந்த டிஆர்ஓ திரு திருன்னு முழிக்கிறாரு. இது ஆட்சியர் அலுவலகத்தில் நடக்குது. அந்த விஜய் விஜயராணி ஆ விஜயராணியா அவங்க பேர், அவங்க ஒரு ஆட்சியர் இருந்தாங்க, அவங்க ரூம்ல நடக்குது இது.
ஆட்சியருக்கே தெரியலையேங்க. ஓகே,
அப்புறம் தான் அந்த ஆட்சியருக்கு தெரியுது, ஓ இது கவர்மெண்ட் லேண்டு. இந்த மாதிரியான ஒரு வேலைகள் தான் இங்கே நடக்குது. நாம் ஒரு இப்போ சீஃப் செக்ரட்டரி நீங்கள் என்னெல்லாமோ சொல்கிறீங்க, திராவிட மாடல் ஆட்சின்றீங்க.
ம் ம் ம்
ஒரு அரசு நிலத்தை ஒரு கோயில் வந்து இந்த மாதிரி கம் கமிட்டிங்கிற பேரில் இந்த மாதிரி ஆட்டையை போடுறாங்களே, உங்களால் ஒரு ரோடை கூட மக்களுக்கு கொடுக்க முடியல. நீங்கள் நிலத்தை விட்டுருங்க, நான் கூட மக்கள் நான் கூட மக்களுடைய மூடுக்கு போயிடுவோம் போல இருக்கு. உடியா அந்த ரெண்டு இவனுங்கெல்லாம் பிச்சுட்டு போட்டோன்னு ரெண்டரை ஏக்கர் அதை விட முடியாது நம்மளால.
அது எப்படிங்க விட முடியும் அதை? ரெண்டரை ஏக்கருங்க.
நம்ம தொடர்ந்து அதுக்கு போராடி தான் ஆகணும். நாங்கள் என்ன கேட்குறோம்னா, முதல்ல ஏன் பத்து மீட்டர் ரோடையாவது போனேன் ஏன் இதை கூடவா ஒரு சீஃப் செக்ரட்டரினால, ஒரு கலெக்டர்னால, ஒரு ரெவன்யூ செக்ரட்டரினால இவங்களெல்லாம் பண்ண முடியாது? அந்த மக்கள் வந்து பத்து பன்னெண்டு பதினஞ்சு வருஷமா எனக்கு ஒரு ரோடை போட்டு கொடுங்க பத்து மீட்டருக்குன்னு கேட்குறாங்க. அந்த ஒரு ஒரு தேட்ச் ரூஃப், அந்த குடிசையை மதுரை ரோட்டில் போட்டு பிளாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதை அகற்றிட்டு உங்களால் ஒரு ரோடு போட முடியாதா? இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு நிர்வாகமாக, ஒரு ஒரு வெறும் ஆக்கிரமிப்பாளர்கள் மட்டும்தான், அபகரிக்கிறவங்க மட்டும்தான் ஆட்சி செய்ய முடியுமா? அவங்க அவங்க சொல்கிறது தான் சட்டமாக இருக்க முடியுமா? ஏதாவது இப்போ இந்த corporation commissioner lock and seal notice வாங்கியிருக்கிறோம் நாங்கள், இன்னைக்கு போட்டிருக்கிறோம், நீங்கள் பார்த்துருக்கோம்.
ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன்.
லாக் அண்ட் சீல் ரெண்டாயிரத்தி பதினேழுல வாங்கியிருக்கிறோம். அதுக்கு பிறகு இப்போ இன்னைக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குது. ஏன் அங்கே இருக்கிற ஏஇக்கு தெரியாதா? அங்கே இருக்கிற விஏஓக்கு தெரியாதா? தாசில்தாருக்கு தெரியாதா? ஒரு லாக் அண்ட் சீல் இருக்கிற இடத்துல
எப்படி கஷ்டம் பண்ண முடியும்?
எப்படி பண்ண முடியும்? முதல்ல பிளான், நீங்கள் ஒரு கவர்மெண்ட் லேண்டில் எப்படி நீங்கள் பிளான் அப்ரூவல் வாங்க முடியுமா? வேற ஒன்று ஒருத்தர் ஆக்கிரமிப்பாளர் போய்
அப்போ இது எப்படி எல்லாமே நடக்குதுன்னா அப்போ எல்லா இடத்துக்குமே தெரிஞ்சுதான் அதை பண்ணுறாங்களா?
இது வந்து ஒரு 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 அந்த லோவர் லெவலில் பயங்கரமான கொல்யூஷன் இருக்கு. இப்போ ஹையர் லெவலில் எந்த அளவில் எந்த அளவு வரைக்கும் இந்த கொல்யூஷன் இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. பட் பாயிண்ட் என்னன்னா, திமுக கவுன்சிலர்கள் இது மாதிரி வந்து நம்ம நிறைய பாஸ்ட்ல பார்த்துருக்குறோம். நில அபகரிப்பு செய்யறதுக்கு மட்டும்தான் அவங்களுடைய வேலையாகவே இருக்கு. நிறைய பேருக்கு
அதை மட்டுமா ஒரு கவுன்சிலர் வேலையாக பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்?
வேற என்ன பார்க்குறாரு? நீங்க நீங்க கவுன்சிலர்கள் வேற என்ன பார்ப்பாங்க? இல்லைன்னா வேற யாராவது வீடு வேற யா வேற யாராவது வீடு கட்டினா அங்க வந்து காசு கேட்பாங்க.
ரோடு சரியா இருக்கா, லைட்டு சரியா இருக்கா,
அதானே கவுன்சில். நீங்க சொல்ற வேலையெல்லாம் ஒரு கவுன்சிலர் பார்க்கணும்.
சாலை போடணும், மின் விளக்கு போடணும், தெருவிளக்கு போடணும்,
பார்க்க அதெல்லாம் அதெல்லாம் அவங்க வேலை பார்க்கணும். ஆனா பார்க்கிற வேலை என்ன? என்னென்ன புறம்போக்கு லேண்ட் இருக்கு, எதுக்கெல்லாம் ஸ்கெட்சு போடு. நீங்கள் போய் இப்போ தாசில்தார் ஆஃபீஸில் போய் ஒரு நாள் உட்காருங்க, தாலுக்கா ஆஃபீஸில் போய் உட்காருங்க, எல்லாம் வெள்ளை சட்டி வெள்ளை வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டியாக வந்து உட்காந்துருப்பாங்க, கரை வேட்டியாக வந்து உட்காந்துருப்பாங்க. எதுக்கு உட்காந்துருக்கிறீங்க? தாலுக்கா ஆஃபீஸ்லேயே போனீங்கன்னா பூரா அவங்க தான் உட்காந்துருப்பாங்க.
லேண்டு வாங்குறது விற்கிறது வீடு வாங்குறது விற்கிறது பண்ணிட்டு இருப்பாங்க போல் இருக்கு.
அதான் அவங்க மட்டும் தான் செடிப்பாக இருக்கிறாங்க அப்படின்னா அர்த்தம். பட்டா மாத்துறதுக்கு, புறம்போக்கு லேண்டை அவங்க பேருக்கு பட்டா மாத்துறதுக்கு, இதுக்குதான், வேற ஒன்றும் கிடையாது.
ஐயோ,
அப்போ ஒரு ஆட்சின்னா என்ன? ஒரு எல்லா அரசு சொத்தை அவங்க சொத்தை மாத்திக்கிறது, இதுதான் இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆட்சி அப்படிங்கிறது. இதை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இது இந்த வருஷம் தொடருதா?
ஆமா, கண்டிப்பா தொடரும். அதை தான் நான் நம்ம இப்போ உங்களுக்கு வெட்ட வெளிச்சமாக காமிக்கிறோம். இப்போ இது இது வந்து நீங்க பொலிட்டிக்கல் ஐடியாலஜிக்கலாக பாருங்க. இது இது மேலே யார் ஃபர்ஸ்ட் ஆக்ஷன் எடுத்திருக்கணும்? ஐடியாலஜி இப்படி பார்த்தா ஒரு அரசு நிலத்தை வந்து கோயில் ஆக்கிரமிக்குது, யார் முதல்ல ஆக்ஷன் எடுத்திருக்கணும்? D M K, C M D A okay, but D M K as a கட்சி உங்களுடைய கொள்கை நீங்கள் என்னன்னு சொல்கிறீங்க?
CMDA, இந்த Hindu சமய அறநிலைத்துறை
ஒரு கோயில் வந்து நீங்கள் அரசு நிலத்தை இப்படி ஆக்கிரமிச்சிட்டு இருக்கிறத நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி, ஏன்னா நீங்கள் ஆக்கிரமிக்கிறீங்க, உங்கள் ஆள் ஆக்கிரமிக்கிறார்,
அதனால அமைதியா இருக்காங்க. ஒரு பிஜேபியா இருந்ததா பண்ணிருப்பாங்களோ?
அதான் சொல்றேன். Which means இவங்களுக்கு ஊழல், லஞ்சம், பணம் அப்படின்னா எந்த கொள்கையும் கிடையாது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். சரி, அது அது ஒரு கோயிலோ சர்ச்சோ மாஸ்கோ என்னவா வேணா இருந்துட்டு போடும், எதுவாக இருந்தாலும் தப்பு.
ஓகே, எனிபடி எனிதிங்
நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரு பொது சொத்தை பாதுகாப்பது ஒரு குடிமகனின் கடமை அப்படின்னு அரசியலமைப்பு சட்டம் சொல்லியிருக்கு. அப்போ அந்த அடிப்படையில் தான் நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு நீங்கள் நாற்பது ஐம்பது வருஷமா இருக்கக்கூடிய மக்களை கொண்டு போய் அப்புறப்படுத்துறீங்க,
எங்கேயோ போடுறீங்களே, உயிருள்ள மக்கள்
மக்களை கொண்டு போய் எங்கேயோ போடுறீங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பெரிய பெரிய ரியல் எஸ்டேட்டுக்கு பட்டா கொடுத்து லீகலாக்குறீங்க இல்லையா?
அழகாபுத்தூர்ல கடைசியில் ஒன்றும் பண்ண முடியலையே. சிபிஎம் கொடுத்துமே கூட இது பண்ணிட்டாங்க.
ரியல் அப்போ அந்த ரியல் எஸ்டேட். ஸோ இன்னைக்கு வந்து இவங்களுடைய ஐடியாவே என்னவா இருக்கு? ஏழ்மையில் இருக்கக்கூடிய மக்களை நீ எட்டி உத, அவங்களுக்கு பட்டா கொடுக்காத. உண்மையிலேயே இந்த இப்போ சீஃப் மினிஸ்டர் பட்டா கொடுக்குறாருன்றாங்க, நம்ம எடுத்து சர்வே நம்பர்லாம் பார்த்தா தான் தெரியும் இவங்கெல்லாம் யாருக்கு பட்டா கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
பட்டா வழங்கும் நிகழ்ச்சி நடத்தினாங்களே.
அதெல்லாம் அதில் யாருக்கு பட்டா கொடுக்குறாங்கன்னு பார்த்தா தான் தெரியும். உண்மையிலேயே அதை எடுத்து பார்த்தா தான், லேண்ட் எடுத்து பார்த்தா தான் தெரியும் சர்வே நம்பர்லாம் நான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்க இவர்கள் வந்து உண்மையிலேயே மக்களுக்காக நீங்கள் வந்து ஆட்சி செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் இது போன்ற ஆக்கிரமிப்பை நீங்கள் அலோவ் பண்ண மாட்டீங்க. ஏழ்மையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, மிக மோசமான நிலைமையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, அவங்களுக்கு தான் லேண்ட்லெஸ் மக்களுக்கு தான் பட் லேண்டு தேவை. நீங்கள் இந்த மாதிரி நிலத்தை நீங்கள் சிட்டிக்குள்ளே லேண்ட் எடுத்து நீங்கள் வந்து ஏழ்மையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சிட்டிக்குள்ளே இன்ஸ்டிடியூட் டிஸ்பிளேஸ்மெண்ட் பண்ணணும். நீங்கள் அப்படி பண்ணுறதா இருந்தால் கூட வாட்டர் கோர்ஸ் புறம்போக்கு ஒரு அப்ஜெக்ஷனபிள் லேண்டு, எனக்கு என்னால் அங்கே பட்டா கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நான் அப்ஜெக்ஷனபிள், நீங்கள் வந்து நான் அப்ஜெக்ஷனபிள் லேண்டில் கட்டி அவங்கள அங்கே குடிபெயர்க்கணும். அப்போ இந்த மாதிரி ராமாபுரம்ல இப்போ நாங்கள் காமிக்கிறோம் ரெண்டரை ஏக்கர், ஏற்கனவே அஞ்சு ஏக்கர் நான் ராஜகண்ணப்பன் அமைச்சர் எப்படி ஜிஎஸ்டி ரோட்டில் ஆட்டையை போட்டு வச்சிருக்கிறாருன்னு காமிச்சிருக்கிறோம். எவ்வளோ லேண்டு சிட்டிக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். அப்போ அந்த மினிஸ்டரு, இப்போ இந்த கவுன்சிலர்கள், இந்த மாதிரி இவங்க இவங்க எல்லாம் ஆட்டையை போடுறதுக்கு தான் ஆட்சி நடத்துறீங்களா? இது இதை கூட உங்களால் செய்ய முடியவில்லைன்னா என்ன? இது ஒரு ரோடு. நான் தான் நான் திரும்ப திரும்ப கேட்குறேங்க, நான் வந்து மிச்சத்தை கூட நான் அப்புறம் வரேன். ஒரு என்னால் என்ன புரிஞ்சுக்க முடியலன்னா, உங்களால் ஒரு பத்து மீட்டர் ரோடு போடக்கூட துப்பில்லை அப்படின்னா என்ன ஆட்சி, என்ன கவர்மெண்ட் இது? இதுக்கு எதுக்கு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரு, இதுக்கு எதுக்கு இவ்வளோ பேர்? உங்களால் அந்த அந்த ஒரு ரோடை போய் பத்து மீட்டர் போட முடியாதா? அது கூடவா எப்படி செய்ய முடியும்?
இல்ல, அதை தடுக்கிறது இந்த இந்த கும்பல் தான் சொல்றீங்களா? இந்த இவங்களுடைய அதிகாரம் இருக்கிறதா தடுக்குதா?
அதிகாரம் தான், வேற எதுவுமே கிடையாது.
போட்டா என்ன ஆயிடும்? அது பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வரும், நம்மளால அபகரிக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஆமாம், ஏன்னா அது ஒன்ஸ் நீங்கள் போட்டிங்கன்னா ஆக்சஸ் வந்துடுது அந்த இடத்துக்கு.
சரி, அங்கே இருக்கிற இப்போ இப்போ நீங்களே ஒரு சமூக ஆர்வலராக இதை குறித்து வெளியில சொல்றீங்க. அங்கே இருக்கிற காமன் மேனோ பொதுமக்களோ நாங்கள் சட்டை பிடிச்சி கேட்க மாட்டாங்களா? என்னங்க எங்களுக்கு ரோடு போடுறது கேட்க மாட்டாங்களா?
ஃபைட் பண்ணிட்டு தாங்க இருக்கிறாங்க, ஃபைட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆ
அங்கே இருக்கிற பொதுமக்கள், அம்மன் ஆண்டாள் நகர் அசோசியேஷன்லேருந்து அங்கே இருக்கிறவங்கெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க இப்போ பெட்டிஷன் கொடுத்து, அவங்க இன்ஃபேக்ட் போராட்டம் பண்ணி,
ஓ
இவங்க பீஸ் கமிட்டின்னு ஒன்று வச்சு அந்த அப்போ அப்போ ஒரு ஆக்கிரமிப்பை நிப்பாட்டினாங்க. ஆனால் இன்னி வரைக்கும் அந்த ஆக்கிரமிப்பு நீங்கள் ஒரு அயன் பார் போட்டு வச்சுருக்கிறாங்க இந்த ஹைட்டுக்கு.
எதுக்கு
ஒரு ஆம்புலன்ஸு ஃபயர் இன்ஜின் போக முடியாது, வெறும் ஒரு கார் அளவுக்கு தான் மேக்ஸிமம் போகணும். நீங்கள் ஒரு இந்த அயன் பாரை கூட ரிமூவ் பண்ண முடியல உங்களால். அவன் போட்டு கோயில்காரன் போட்டு வச்சிருக்கிறாங்க, வேற யாரும் நுழைய முடியாத மாதிரி. ஒரு அயன் பார் இப்படி போட்டு வச்சிட்டிங்கன்னா என்ன ஆகும்?
உள்ள போக முடியாதுல்ல, வண்டி போக முடியாதுல்ல,
ஹைட்டு ஒரு ஆம்புலன்ஸ் போகக்கூடாது, ஒரு ஃபயர் இன்ஜின் போக முடியாது, ஒரு அவசரம் தான் போக முடியாது.
பெரிய காரியம் போக முடியாது.
ஆமாம், நீங்கள் சுற்றி தான் போகணும். அப்போது அந்த மாதிரி ஒரு ஒரு மோசமான ஒரு வேலையை வந்து ஒரு கோவில் கமிட்டிங்கிற பேரில் இவங்கெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களால் இன்ஃபேக்ட் இதை கேள்வி கேட்டதுக்கு தான் நம்ம இயக்கத்தில் நக்கிறோம். காலையில் நாலு மணிக்கு போய் ஆறு போலீஸ் அது தீவிரவாதி அரெஸ்ட் பண்ணுற மாதிரி அரெஸ்ட் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி பதினேழு.
ஓ, அறப்போர் இயக்கத்தை சேர்ந்த தோழர் ஒருத்தர், அவர் பேர் என்ன?
ஆமாம், இதுக்கு தான் நக்கீரன். ரெண்டாயிரத்தி பதினேழுல இதை பற்றி நம்ம ஒரு அரச மரத்தடியில் ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி, பொதுக்கூட்டத்தில் நம்ம ராமபுரத்தில் இருக்கிற பிரச்சனை பற்றிலாம் பேசி அதில் ஒரு பிரச்சனை இந்த பிரச்சனை பற்றி பேசினோம். அதுக்கு பிறகு அந்த லோக்கல் இன்ஸ்பெக்டர் நாகராஜன் இந்த போலீஸ் எவ்வளவு கூட்டு சதியில் இருக்கிறாங்கிறது பாருங்க.
போலீஸும் உணர்ந்த.
போலீஸு அந்த கோயில் கமிட்டிக்காரங்க கிட்ட இருந்து ஒரு புகாரை வாங்கி எழுதி காலையில் நாலு நாலரை மணிக்கு நக்கீரன் வீட்டுக்கு போய் மஃப்டியில் போய் போலீஸு நாலரை மணிக்கு அவரை கைது பண்ணி ஹைவேல போய் ஒரு வண்டியை நிப்பாட்டி வச்சு ஏதோ என்கவுண்டர் பண்ண போகிற மாதிரி ஒரு ம ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒரு ரோட்டில் நிப்பாட்டி வச்சு அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போய் இது வரைக்கும் யாருக்கும் தகவலே எங்களுக்கெல்லாம் தெரியாது. எங்களுக்கெல்லாம் எட்டு மணி ஒம்பது மணி வரைக்கும் அந்த அவருக்கு கோர்ட்டில் போய் அந்த ரிமாண்டு பண்ணுறதுக்கு முன்னாடி டைம் வரைக்கும் எங்களுக்கெல்லாம் தெரியாது தகவல். அப்போ அந்த மாதிரியெல்லாம் செஞ்சு அவரை ஜெயிலில் போட்டு எதுக்கு நீங்கள் அந்த அந்த கேஸை வந்து நீதிமன்றம் வந்து அப்யூஸ் ஆஃப் பவர்னு தூக்கி எறிஞ்சாங்க. இந்த மாதிரிலாம் அப்யூஸ் பண்ணியிருக்கிறீங்க நீங்கள் பவரை அப்படின்னு சொல்லி குவாஷ் பண்ணோம் அந்த கேஸை. அப்போ எல்லாம் எதுக்கு அபகரிப்பு செய்கிறது? அது போன ஆட்சியில் நடக்குது, இப்போ இந்த ஆட்சியில் நடக்குது. அப்போ யார் வந்து ஆட்சியில் இருக்கிறாங்களோ கமிட்டியில் எல்லா கட்சிக்காரங்களும் இந்த என்ன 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 சௌரியம், யார் ஆட்சியில் இருந்தாங்களோ அந்த ஆட்சிக்காரங்க பவரை வச்சுக்கிட்டு அபகரிக்கலாம்.
ஆனாலும் அரசு முயற்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் மாத்துறாங்க. இப்போ கூட ரீசெண்டாக ஐம்பத்தஞ்சு ஐஏஎஸ் அதிகாரிகளை மாற்றிருக்கிறாங்க. ட்ரை பண்ணி தான் இருக்காங்க போல் இருக்கே அவங்க.
நிறைய ட்ரை பண்ணுறாங்க. பிரகாஷ் எல்லாம் தூக்கி சிஎம்டிஏல போட்டிருக்கிறாங்க. நிறைய ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க புதுசு புதுசு அப்படின்னு சொல்லலாம். பிரகாஷ் மாதிரி ஆட்கள்லாம் எப்படி சென்னை மாநகராட்சி அந்த அவர் சிஎம்ஏவாக இருந்தபோது தான் அவ்வளவு கொள்ளை அவ்வளவு கொள்ளை கோவை மாநகராட்சி.
இந்த ஆட்சி வந்த பிறகு அவரை மாத்தினாங்களா இல்லையா?
ஆமாம்,
இந்த ஆட்சி வந்த பிறகு பிரகாஷ் ஐஏஎஸ் தான் மாத்தினாங்க.
பனிஷ்மெண்ட் போஸ்டிங் கொடுத்தாங்க, பனிஷ்மெண்ட் போஸ்டிங் கொடுத்தாங்க அவருக்கு. பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இப்போ ஒரு வருஷம் பனிஷ்மெண்ட் போஸ்டிங்ல இருந்தியாப்பா, இப்போ வாப்பா நெக்ஸ்ட் ஒன் இயர் தான் அடிச்சு நவுத்துற டைமு, வா வந்து சிஎம்டிஎல் உட்காருன்னு உட்காந்து வச்சிருக்கிறாங்க. அதென்ன வேற என்ன?
இது அப்படிதான் பார்க்கணுமான்னு கேட்குறேன்.
ஆமாம், வேற என்ன, வேற எப்படி பார்ப்பீங்க?
தப்பு பண்ண நடவடிக்கை எடுத்துருவோம் பார்த்துக்கோங்க அப்படின்னு
அவருடைய ஹிஸ்ட்ரி என்ன, பிரகாஷோடைய ஹிஸ்ட்ரி என்ன? அவர் அரசு வீடு வாங்குவதற்காக பிரகாஷ் என்பவர் அப்பழுக்கற்ற மனிதர் அப்படின்னு அவரே கையெழுத்து போட்டு கொடுத்தார் தெரியுமா?
என்ன தடவை சொல்றீங்க?
ஆமா, அவரே அவரே அவருக்கு நல்ல ரொம்ப நல்ல ஆபீசர்னு கையெழுத்து போட்டு கொடுத்தார்.
அவரே போட்டு கொடுத்தாரா?
அதான் பிரகாஷ்.
ஓகே.
ஒரு ஹவுசிங் போர்டு அந்த வீடுக்காக, அலாட்மெண்ட்டுக்காக. அதாவது இந்த மாதிரி எல்லாம் அதிகாரிகள் வந்து இத்தனை நேரத்துக்கு அந்த சிஎம்ஏல நடந்த ஊழலெல்லாம் ஒழுங்காக விசாரிச்சாங்கன்னா அவரெல்லாம் அவர் மேலெல்லாம் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு.
ஓ,
எதுவுமே இன்னைக்கு வந்து பவர்ஃபுல் அவ்வளோதான். இங்கேயும் ஓரளவுக்கு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டாங்கன்னு தானே அர்த்தம்.
நெகோசியேஷன்ஸ்க்கு வந்துட்டாரு,
சிஎம்டிஏலேயே வந்துட்டாருன்னா சிஎம்டிஏங்கிற துறை எப்படிப்பட்ட துறைன்னு நமக்கு தெரியும், எப்படி அடிச்சு நவுத்துற துறைன்னு நமக்கு தெரியும்.
அதுலயே வந்துட்டார் அவரு.
ஏற்கனவே ஆமாம், ஏற்கனவே நம்ம பார்த்தோம் போன ஆட்சியெல்லாம் வைத்தியலிங்கம்லாம் ஒரு அந்த ஸ்ரீராம் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு இருபத்தொம்பது கோடி ரூபா ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு லஞ்சம் வாங்கின அமௌண்ட்டு
ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு
ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு. அதுக்கப்புறம் இந்த பின்னி அந்த இதுக்குள்ளே நடந்த ப்ராப்பர்ட்டிக்கு அதில் நம்ம கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ரூபாய்க்கு இவங்க மொத்தமாக எல்லாரும் சேர்ந்து லஞ்சம் வாங்கினாங்கன்னு சொல்லி எஃப்ஐஆர் போட்டாங்க லஞ்ச ஒழிப்புத்துறை.
பின்னி மில்ஸ் உங்க ஞாபகம் இருக்கு.
எந்த அளவுக்கு பணம் விளையாடக்கூடிய துறை அதெல்லாம் நீங்கள் நேர்மையான அதிகாரிகளை போடணும் சரி பண்ணணும்னா. ஆனால் இன்றைக்கி கூட சிஎம் கேட்டாக்க எல்லாம் எல்லாம் ஆன்லைன் வாங்க, ஆனால் பிளான் அப்ரூவலுக்கு கிச்சனுக்கு இவ்வளோ ரூபா லஞ்சம் அந்த துறையில் அப்படிதானே வச்சுருக்கிறீங்க.
ரொம்ப விரிவாக இந்த விஷயத்தை வந்து குறித்து பேசியிருக்கிறீங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இது வந்து ரொம்ப சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயமா தான் இருக்குது. முதலமைச்சரும் வந்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். அவர் கவனத்துக்கு போகுதா இல்லையாங்கிறத நிறைய பேர் கேள்வி எழுப்புறாங்க. நிச்சயமாக போயிருக்கணும் நம்ம நம்புகிறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம். மிக்க நன்றி தோழர்.
நன்றி.
நன்றி. மற்றும் சந்திக்கலாம். வணக்கம்.